அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கு. இந்த ஈரோடு இழக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக பிரதான கட்சியாக போட்டியிடுகிறது. ஆளும் கட்சி காங்கிரஸுக்கு தான் அந்த ஈரோடு கிழக்கு அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருந்தது. ஈவி கே எஸ் இளங்கோவன் அங்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் my மறைந்ததை ஒட்டி தான் அங்கு இடைத்தேர்தல் நடக்குது. ஆனால் காங்கிரஸ் போட்டியிடாமல் திமுக போட்டியிடுகிறது. திமுகவின் சார்பில் சந்திரகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். தேமுதிகவிலிருந்து பிரிந்து வந்தவர் மக்கள் தேமுதிக அப்படின்ற கட்சியை தொடங்கினார். அதன் பிறகு திமுகவில் இணைஞ்சிட்டார். அவர் வந்து திமுகவின் சார்பில் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இன்னொரு பிரதான கட்சிகளான அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. தேமுதிகவும் தேர்தலை புறக்கணிப்பை செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், நாம் தமிழர் கட்சி அங்கு வந்து போட்டியிடுகிறது. நாம் தமிழர் கட்சி, அதாவது இப்போ அங்கே போட்டி எப்படி இருக்குன்னா திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு இருக்குது. அண்மையில் சீமான் அவர்கள் நிறைய சர்ச்சைகளை சிக்கினார். பெரியார் குறித்து அவர் பேசிய பல விடயங்கள் இங்கே சர்ச்சையாக ஆகிக்கிட்டு இருக்குது. ஈரோடு அப்படின்றது பெரியார் அவர்களுடைய சொந்த மாவட்டம். ஸோ அந்த இஷ்யூஸும் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த காணொலியில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் குறித்து தான் பேச போகிறோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தேர்தல் அரசியலில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெட்டை மெழுகுவர்த்தி அப்படின்ற சின்னத்தில் அவங்க வந்து போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கரும்பு விவசாய சின்னம் அவங்களுக்கு வந்து ஒதுக்கப்படலை. வேறொரு மாநில கட்சிக்கு, அதாவது வேறு மாநிலத்தை சேர்ந்த மாநில கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இவங்க விண்ணப்பிக்கிறது லேட்டாக விண்ணப்பிச்சிட்டாங்க அப்படின்னு அது காரணம் சொல்லப்பட்டது. அதன் பிறகு தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்களில் ஒன்றான மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இப்போ அவங்க எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றாங்க. மாநில கட்சியாக அங்கீகாரமும் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இப்போ என்ன இது அப்படின்னா, அவங்க மாநில கட்சியாக வந்ததால் மாநில கட்சியாக வந்த பிறகு ஒரு நிரந்தர சின்னம் கொடுக்கப்படும். உதாரணமாக இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்கள மாநில கட்சியாக அங்கீகரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பானை சின்னம், அவங்க கடந்த தேர்தல்களில் போட்டியிட்ட பானை சின்னத்தை அவங்களுடைய சின்னமாக கொடுத்துட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா புலி சின்னத்தை கேட்குறாங்க. புலி வந்து ஒரு விலங்காக இருப்பதால் அதை சின்னமாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு கரும்பு விவசாய சின்னத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கரும்பு விவசாய சின்னம் மற்ற மாநிலங்கள்லாம் இடைத்தேர்தல் நடக்கு இல்லையா, அப்போ அங்கே ஏதோ ஒரு மாநிலத்தில் இடைத்தேர்தலில் கொடுத்துட்டோம், அதை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று, நீங்கள் ஃப்ரீ சிம்பிள்ஸில் ஏதாவது ஒரு மூணு சிம்பிளை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு சின்னம் தான் வேணும்னா நீங்களே வரைஞ்சி கூட கொடுங்க மூணு டிராயிங்ஸு, அதில் நாங்கள் ஒன்று செலக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, விவசாயி மாதிரியே மூன்று சின்னங்களை வரைஞ்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து ஃபைனலைஸ் ஆகி தேர்தல் ஆணையம் சொன்ன பிறகு சீமான் அவர்கள் அறிவிக்க போகிறார். இன்றோ நாளையோ நாம் தமிழர் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ சின்னம் அறிவிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சின்னம் அறிவிக்கப்பட்ட பிறகு அதுதான் அவங்களுடைய நிரந்தர சின்னமாக இருக்கும். ஏன்னா மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதால் நிரந்தர சின்னங்களை அவங்க வந்து வச்சுக்கலாம். திமுகவுக்கு உதயசூரியன், அதிமுகவுக்கு ரெட்டை இலை, பாமகவுக்கு மாம்பழம், அந்த மாதிரி நிரந்தர சின்னங்கள் கட்சிகளுக்கு இருக்குது. அதுபோல் நிரந்தர சின்னத்தை நாம் தமிழர் கட்சி இந்த ஈரோடு பை எலெக்ஷன்ஸில் பெறப்போகுது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் நிரந்தர சின்னமாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.